வச்சது அப்படியே இருக்குனாக்கா பெருசாக மனசு வந்து ஓப்பன் ஹார்ட்டு, பெருசாக ஒன்றும் இது இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அந்த இது அப்போ நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது நீங்கள் மனசில் நினச்சதை வாயில் கேட்கலாம், அது பூ மூலியமாக வெளியேறும்.
ம்.
கோயில்லையும் வந்துட்டு பூ மூலியமாக தான் அந்த விஷயங்கள் பாஸ் ஆகும். திருப்பி உங்கள் பூ மூலியமாக தான் வந்துட்டு பூவில் தான் கனெக்ட் ஆகும். அப்படியே வீட்டுக்கு வரீங்க. இந்த பூவினுடைய ப்ராசஸ் எப்படிலாம் ஸ்டார்ட் ஆகி எங்கே முடிக்குது, எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடிக்குது பாருங்க. வீட்டுக்கு வரும்போது நல்ல வைப்போடு வருவீங்க.
ம்.
அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடே வந்துட்டு ஆன்மீகம் நிறைஞ்சிருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கனெக்டிவிட்டி கிடைக்காது.
ம்.
அதனால தான் அவங்க கோயிலுக்கு போனதுக்கு உண்டான சில பேர் கோயிலுக்குன்னு போகும்போதுன்னு நினைப்பாங்க, போக விடாது. சில பேருக்கு கோயிலுக்கு போயும் ஒரு சந்தோஷம் பண்ணிட்டு வரணும்னு நினைப்பாங்க, அங்கே கனெக்டிவிட்டி கிடைக்கலன்னு அர்த்தம்.
ம்.
அது பாஸ் ஆகி சில இதெல்லாம் நல்லது வந்துருச்சுன்றதுன்னா சந்தோஷம். கனெக்டிவிட்டியே இல்லாமல் கனெக்டே ஆகாமல் இவங்களுக்கு எந்த விஷயங்களும் உள்ளே கிடைக்காம வரும்போது அந்த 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 ப்ராசஸ் உள்ளே நடக்குது இல்லைங்களா? இந்த ப்ராசஸ் சரியாக நடக்காத பட்சத்தில் தான் சில பேருக்கு கோயிலுக்கும் போய் பிரச்சனையோடு வராங்க, சில பேர் கோயிலுக்கும் போய் சந்தோஷம் இல்லாமல் வராங்க, சில பேர் கோயிலுக்கும் போய் பிரயோஜனம் இல்லாமல் வர்றாங்க.
ம்.
ஆனால் கோயிலுக்கு போகிறது எதுக்கு தான்?